கிரேப் சில்க் சாரீஸ் நிறைய நிறைய மங்கை பாரடைஸ்ல எப்பவுமே ஆஃபர் வந்துட்டே இருக்கு பாருங்க. சாரீ செம்மையா இருக்கு. இந்த சாரீ நல்ல ட்ரெண்டிங் போயிட்டே இருக்கு. நம்மகிட்ட ஸ்டாக்கே கிடையாது. டக்கு டக்குன்னு புக்கிங் போயிட்டே இருக்கு. உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட்டு நல்ல ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துருக்கோம். வெறும் 320 ரூபா மட்டும் தான். அழகான ப்ளூ கலர்ல நல்ல ஃபிளவர் டிசைன்ஸுங்க. நல்ல சைனிங் கிரேப் சில்க் சாரி. சாரியோட பல்லு டிசைன், ப்ளவுஸ் 320 ரூபா மட்டும் தான். ஆக்சுவலி இந்த சாரி எல்லாமே பார்த்தீங்கன்னா 550 சாரீஸ் இருக்கு. ஆஃபர் பிரைஸ் கொடுத்துருக்கோம். நல்ல பியூர் கிரேப் சில்க் சாரீங்க. சாரியோட ப்ளவுஸ் பார்த்தாங்கன்னா உங்களுக்கு தெரியும் அப்படியே சைனிங் இருக்கிறது ப்ளவுஸ். ஸோ இதுல பல்லு டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்திருக்கு பல்லு டிசைன்ஸ். ஸோ சாரியோட ரேட்டு 320 ரூபா மட்டும் தான். மேம் கலர் அழகான ஒரு ஹனி கலர்ல இந்த ஃபிளவர் ரொம்ப அழகா இருக்கு. சாரியோட டிசைன்ஸ், பல்லு டிசைன் பாருங்க, ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. இந்த ஃபிளவர் எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகு. பிளவுஸ் சாரியோட ரேட்டு நல்ல ஆஃபர் பிரைஸ் தான், 320 ரூபா மட்டும் தான். அழகான ஒரு எல்லோ கலர், கலர் டிசைன்ஸ் பாருங்க. ஃபிளவர் எல்லாமே ரொம்ப சூப்பரா இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க. இதோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட ரேட்டு நல்ல ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஆக்சுவலா இது 550 சாரி. இது அப்படியே 320 ரூபாய்க்கு ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான கிரீன் கலர்லங்க அழகான ஒரு தேன் கலர் ஃபிளவர் கொடுத்துருக்காங்க. கலர் செம, டிசைன் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. பல்லு டிசைன் அண்ட் பிளவுஸ் 320 ரூபா மட்டும்தான். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பிங்க் கலர்ல இந்த டிசைன் ரொம்பவே யூனிக்கா ஃபேன்சியா இருக்குங்க. அழகான இந்த crepe silk saree super offer பிரைஸ்ல போயிட்டு இருக்கு. 320 ரூபா மட்டும் தான். சூப்பரான இந்த கிரீன் கலர்ல பீட்ரூட் பிங்க் கலர்ல இந்த ஃபிளவர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்பவே அழகா நீட்டா இருக்கு பாருங்க. இந்த டிசைனை பாருங்க, எவ்வளவு யூனிக்கா இருக்கு பாருங்க. கிரேப் சில்க், நல்ல பியூர் கிரேப் சில்க்ல செம்மையான இந்த சாரி சூப்பர் ஆஃபர் பிரைஸ்ல போயிட்டு இருக்கு. 320 ரூபா மட்டும் தான். சாரியோட கலர் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குங்க. அந்த டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா அவ்வளோ யூனிக்கா இருக்கு. நல்ல லெமன் எல்லோல பார்டர்ல பாத்தீங்கன்னா பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். 320 ரூபா பியூர் கிரேப் சில்க் சாரி. வா டிசைன் கலருங்க. கிரேப் சில்க்ஸ்ல இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் ரொம்பவுமே நல்லா இருக்கு. இந்த பார்டர் ஃபுல்லா அழகான லீவ்ஸ் கொடுத்துருக்காங்க. சேம் கலர் சேம் டிசைன். சாரியோட பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ் 320 ரூபாய். அழகான கலருங்க, ரொம்ப யூனிக்கா இருக்கு. சேம் கலர் சேம் கிரேப் சில்க்ல இந்த மாதிரி யூனிக்கான டிசைன்ஸ் எல்லாம் ரொம்பவுமே ரேர். ஸோ கலர் பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் 320 ரூபா. ஒன்லி 320 மட்டும் தான். கலர் செமைங்க. டிசைனுமே ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப பர்டிகுலராக ரொம்ப பிடிச்சது. இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கு. இது வந்து பிளவுஸ் 320 ரூபா மட்டும்தான். சைனிங் கிரேப்ஸ் இருக்குங்க. பியூர் கிரேப் சில்க்ஸ். ஸோ ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான இந்த சாரி நல்ல offer. Same colour same design, பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட வியூ பார்த்தீங்கன்னா இதே தான். ரேட் பார்த்தீங்கன்னா 320 ரூபா மட்டும்தான். கலர் செமைங்க. அழகான கிரேல இந்த பிங்க் கலர் காம்பினேஷன் வரும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஃபுல்லா லீவ்ஸ் போட்டிருக்கு. டிசைன் ரொம்ப சூப்பர். பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ் 320 ரூபா மட்டும்தான். வா டிசைன் கலர் செமைங்க. அழகான green with grey colour, colour combination ரொம்ப சூப்பர். 320.
சூப்பரா இருக்குங்க. பர்டிகுலரா எனக்கு இந்த கலர் ரொம்ப ரொம்ப பிடிச்சது. இந்த சாரி யாரும் எடுக்கலைன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோ கட்டிட்டு வந்துடுவேன். ரொம்ப அழகான பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட ரேட்டு சூப்பர் ஆஃபர் பிரைஸ் 320 ரூபா மட்டும் தான். வாவ் டிசைன் கலருங்க, செம்மையா இருக்குங்க. சூப்பரான டிசைன்ஸ். சேம் நீங்க வீடியோ பார்க்குறது 320 ரூபாய்க்கு சூப்பரான heavy crepe silk saree. Saree பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல அனுப்பி. அழகான சாரி, ரொம்ப சூப்பரா இருக்குங்க. கிரேப் சில்க்ல wow colour, wow designs. So நல்ல ஒரு ஹெவி கிரேப், 320 ரூபா மட்டும்தான். சூப்பர் கலருங்க. அழகான ஒரு கிளிப்பச்சை கலர்ல ரொம்ப அழகான இந்த சாரியோட ஃபுல் லீவ்ஸ் டிசைன்ஸ். சாரியோட பல்லு டிசைன் பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பர் பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். 320 ரூபா மட்டும்தான். சாரி பிடிச்சிருக்கா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல ஆர்டர் பேசுங்க.